நம்ம Super Singer சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் தன் அப்பாவுடைய கனவு லட்சியத்தை அடையிறதுக்காக இதில் நடந்த ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லையுமே பெரிய பெரிய இசை ஜாம்பவான்கள், அதுலேயும் குறிப்பாக SPB அவர்களுடைய பாடல்களை எடுத்து அவரை மாதிரியே செம்ம சூப்பராக பாடி அசத்தி இந்த சீசனுடைய எஸ்பிபியா பாராட்டப்படுறவர் தான் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான John Jerome. அவர் இந்த வாரம் நடக்கிற ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட்ல அனுராதா ஸ்ரீராம் அவர்களோட சேர்ந்து ஒரு அற்புதமான பாடலை பாடினது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது மட்டும் இல்லாமல் அவர் எஸ்பிபியினுடைய ஒரு அற்புதமான பாடலை எடுத்து சோலோ பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அசத்திருக்காரு.
பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாடு எந்த நாள்.
அது மட்டும் இல்லாம நான் ஸ்டேஜில் நின்று பாடுறதுனால எனக்கு ரொம்ப பயம், ஆனா நான் இந்த அளவுக்கு பாடுறதுக்கு முக்கியமான காரணம் யாருன்றதையும் வெளிப்படுத்தியிருக்காரு.
இவங்க சொல்லி தான் நான் ஆடிஷன் அட்டன் பண்ணேன். அன்னைக்கு ஒரு நாள் நான் காலேஜ் போயிருந்தேன்னா இந்த மேடை எனக்கு கிடைச்சிருக்காது, கண்டிப்பாக கிடைச்சிருக்காது.
நம்ம Super Singer சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இது முதல்ல இருபத்தைந்து போட்டியாளர்களோடு தொடங்கி இப்போ இறுதி கட்டமா John Jerome, Jeevitha, வைஷ்ணவி, Vignesh மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் ஐந்து Finalist போட்டியாளர்களுக்கு வந்திருக்கு. இதுல இன்னும் ஓரிரு வாரங்கள்ல பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலே நடக்க போற நிலைமையில இந்த வாரம் ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட் நடக்குது. இதற்கு பாடகர் ஹரிஷ் ராகவேந்திரா அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாரு. இதுல நம்ம Super Singer சீசன் டென்னுடைய Finalist போட்டியாளர்கள் எல்லாருமே தனியா ஒரு பாடலும், அதை தொடர்ந்து இதுல இருக்க முக்கிய நடுவர்களான அனுராதா ஸ்ரீராம், சுஜாதா மோகன், சிறப்பு விருந்தினரான ஹரிஷ் ராகவேந்திரா இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பாடலும் பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அதை தொடர்ந்து இந்த ப்ரீ ஃபைனல்ஸை பொறுத்த வரைக்கும் இதனுடைய லைவும் நடக்குது. இதுல Finalist போட்டியாளர்கள் மட்டும் இல்லாம இதுல இருக்க மற்ற போட்டியாளர்களும் சாம சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. அதுல குறிப்பா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பிரபலமா இருக்க John Jerome அவர்கள் தேனிசை தென்றல் தேவானுடைய இசையில அனுராதா ஸ்ரீராம் மற்றும் SPB அவர்கள் பாடிய நலம் நலமறிய ஆவல் என்ற பாடலை எடுத்து அதை அனுராதா ஸ்ரீராமோடய சேர்ந்து சூப்பரா பாடி அசத்திருந்தாரு.
உன்முகம் நான் பார்க்க கடிதமே தானாக.
அது மட்டும் இல்லாம அரங்கத்துல இருந்த எல்லாருமே அசந்து போற அளவுக்கு தனியா ஒரு சோலோ பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காரு. அதுல ராமராஜனுடைய கரகாட்டக்காரன் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில SPB அவர்கள் பாடிய மாங்குயில பூங்குயில என்ற ஆல் டைம் ஃபேவரட் சாங் எடுத்து அதை அப்படியே செம்ம சூப்பரா SPB குரல்லையே பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டிருக்காரு.
பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாடு எந்த நாள்.
இதை பார்த்த சுஜாதா மோகன், அனுராதா ஸ்ரீராம் மற்றும் சிறப்பு விருந்தினரான ஹரிஷ் ராகவேந்திர அவர்கள் சொல்லும் போது இந்த பாடல் உங்களுடைய குரல்ல வேற லெவல்ல இருந்தது, கேட்கும் போது அவ்வளவு அழகா இருந்ததுன்னு சொல்லி நம்ம ஜான் ஜெரோமோட திறமையை பாராட்டியிருந்தாங்க. அதன் பிறகு நம்ம Super Singer Finalist போட்டியாளர்கள் எல்லாருமே உங்களை இந்த Super Singer மேடைக்கு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது யாரு, அதற்கு யாரு காரணமா இருந்தாங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதற்கு நம்ம John Jerome அவர்கள் அவருடைய சித்தப்பா தான் இது எல்லாத்துக்குமே காரணம். எனக்கு ஸ்டேஜ்ல நின்று பாடுறதுனாலே பயம், இவ்வளவு நாள் பாடியும் இப்பயும் ஸ்டேஜ்ல நின்று பாடும்போது ரொம்பவே பயந்துட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் இந்த season ten super singer audition நடக்கும்போது உன்னால கண்டிப்பா பாட முடியும்னு என்னை கூட்டு வந்து மைக்கை பிடிச்சி என்னை பாட வச்சவர் என்னுடைய சித்தப்பா தான். அவரால் தான் நான் இப்ப இந்த நிலைமையில இருக்கேன்னு சொல்லி அவங்க சித்தப்பாவை மேடையில் அறிமுகப்படுத்தி ரொம்பவே கண்கலங்க சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer சீசன் டென்னுடைய எஸ்பிபியா பாராட்டப்படுற John Jerome உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதையும் அவர் இந்த ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட்ல இளையராஜா எஸ்பிபியோட பாடலை எடுத்து கொடுத்த அசத்தலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர்ல இருக்க ஐந்து திறமையான Finalist போட்டியாளர்களான John Jerome, Jeevitha, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இவங்கள உங்களுக்கு யார் ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் யார் இந்த சீசனுடைய டைட்டில் வின்னரா வெற்றி பெற்று வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.
மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.